தனபாலு, தனபாலு.
அடே வாயா வா, உக்காரியா.
ஆ உக்காரதெல்லாம் இருக்கட்டுயா.
கோகிலா கோகிலா தனி மோண்டு வா.
ஆ இந்தா எடுத்துட்டு வரேங்க. யார் வந்திருக்குதுன்னு தெரியலையே.
உட்காருப்பா, ஏன் நின்னுகிட்டு இருக்க?
இல்லையா, உட்காரத்துக்குலாம் நேரம் இல்லை, வேலை கிடக்குது.
அண்ணே வாங்கண்ணே.
ஆ வாரம்மா.
இந்தாங்கண்ணே தண்ணி குடிங்க.
அம் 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 இந்தாம்மா புடிச்சுக்கோ.
கோகிலா போய் வாடகை காசு எடுத்துட்டு வா.
இந்தா போய் எடுத்துட்டு வரேங்க.
என்னையா நீங்களா வீடு தேடி வந்து வாடகை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நானே வந்து கேட்கற மாதிரி வச்சுக்கிறீங்க.
இல்லையா, ஞாபகமே இல்லையா.
என்ன இப்படி பண்றீங்க? சரி, அந்த வீடு என்ன பொழங்குறீங்களா இல்ல பூட்டியே தான் கிடக்குதா?
ஆ அப்பப்ப எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
என்ன இப்படி சொல்ற? நான் வீடெல்லாம் சுத்தபத்தமா வச்சுக்கணும்னு நான் சொன்னேன்ல.
வீடெல்லாம் சுத்தபத்தமாக தான் வச்சுக்குது. அப்படியெல்லாம் இருந்தா நீ ஏன் வேணா சாவித்தானு திறந்து பாரு எப்படி வச்சிருக்கோம் என்ன ஏதுன்னு.
ஏன்னா சும்மா வீடை பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தா வீட்லயும் கஷ்டம் வரும், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இந்தாங்க காசு.
இந்தாயா.
பையனும் மருமகளும் எங்கதான் இருக்காங்க?
எங்க கூடதையா இருக்காங்க.
ஏ அவங்க இங்க இருக்காங்கன்னா எதுக்கு சும்மா வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்க? உனக்கும் அது நஷ்டம் தானே.
ஆமா, இருந்தாலும்
இங்க பாருப்பா, வீடு பாக்குறதுக்கு ஒரு ஆள் வர்றாங்க, அதனாலதான் சரி வாடகைக்கு விடலான்னு பாக்குறேன். நீயும் வேற எல்லாரும் இங்க இருக்கும்போது எதுக்கு சும்மா தனியா வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்க? அது உனக்கும் நஷ்டம்தான். சம்பாதிக்கிற காசை எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதுவும் சரிதான்.
வீட்டுல என்னன்னு பேசிட்டு சொல்லு. ஏன்னா வீடை காலி பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் வேற ஒருத்தவங்களுக்கு விடுவேன்ல. சும்மா எனக்கும் வந்து வாடகை வாங்குறதுக்கு சங்கடமா இருக்குது. ஏன்னா ஒண்ணு மண்ணா பேசி பழகினவங்க, என்னடா இவன் வீடு புழங்காமையே வந்து காசை வாங்கிட்டு போறான்னு நீங்களும் நினைப்பீங்க. அப்படி வாங்கிட்டு போற காசு நமக்குமே வந்துட்டு திருப்தி ஆகாது.
அண்ணே நாங்கள் வீடை காலி பண்ணிக்கிறோம்.
என்ன பையன்கிட்டயும் மருமகிட்டையும் கேட்காம முடிவு பண்ணிட்டு இருக்க?
அட நான் சொல்கிறத கொஞ்சம் நேரம் கம்முன்னு இருங்க. அண்ணே நாங்கள் வீடை காலி பண்ணிக்கிறோண்ணே, சாவி நாளைக்கு கொடுத்துட்றோம்.
சரிம்மா. ஏன்னா நம்ம அடுத்தவங்க வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்தாலும் அது ஒரு பிரயோஜனமா இருக்கும்ல. இது சும்மா எதுக்கு பூட்டி வைக்கணும்?
சரிண்ணே நாங்கள் வீடை காலி பண்ணிக்கிறோண்ணே. அட்வான்ஸ் காசு எப்போண்ணே கொடுப்பீங்க?
ஆ சாவி கொடுத்தோன்னே வாங்கிக்கோங்கம்மா.
சரிங்கண்ணே.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரியா, போயிட்டு வா. பையன்கிட்டயும் மருமகிட்டையும் கேட்காம நீ பாட்டுக்கு வீடை காலி பண்ணிடுறேன்னு சொல்லிவிட்ட.
எங்க சும்மா வாடகை எடுத்து நீட்டிக்கிட்டே இருக்க முடியுமாங்க? கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு ராத்திரியும் பகலுமா எம்புட்டு முதுகு வலியில கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த காட்டுலையும் மேட்லையும் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மொத்தமாக எடுத்து ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம், அது உருப்படியாக பிரயோஜனமாவது இருக்கணும்ல. எல்லாரும் சமைக்க ஆக்க பொங்க எல்லாமே இங்கே தான் பண்ணுறோம். அங்கே ஏதாவது ஒன்று பண்ணுறோமா? சும்மா போட்டி வச்சிருக்க வீட்டுக்கு போயிட்டு பொருளை வச்சுக்கிட்டு அதுக்கு காசை கொடுத்துக்கிட்டு எதுக்கு தேவையில்லாத வேலை?
அதனால இங்கேயே எல்லாரும் இருக்காங்க. பிள்ளைங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசையும் இதுக்கே அழிக்க முடியுமா? அதுக்கு எதையாவது ஒன்று வாங்கி வச்சா கூட பிற்காலத்தில் அதுங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். வா எத்தனை நாளைக்கு தான் சும்மா வெட்டியே வாடகை கட்டிட்டு உக்காந்துருக்க முடியும்?
ம் சரி.
நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசிக்கிறேன்.
ம் சரிம்மா. மழை வேற வர மாதிரி இருக்குது, கருகலாது. சீக்கிரம் எப்படியாவது போயிட்டா பரவாயில்ல. ஒரு வண்டி இருந்தால் வெரசா வீட்டுக்கு போயிடலாம். வண்டி இல்லாமல் பெரும் சிரமமாக இருக்குது. நடந்தே போயிட்டு நடந்தே வரதா இருக்குது. ஐயோ, இப்போதான் சொல்லி முடிச்சேன், அதுக்குள்ளே மழை வந்துருச்சே. எங்கிட்டு போகிறது? இங்கே வேற எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எங்கிட்டும் நிற்கவும் முடியல, எல்லாம் பச்சை மரமாக இருக்குது. அப்படியே நடந்தே மழையில நனைஞ்சு ஓடிட வேண்டியதுதான். இருக்க இருக்க மழை குறையுன்னு பார்த்தா பெருமழையா வந்துகிட்டு இருக்கே. அப்பா ஓடவே முடியல, காலு வேற வலிக்குது. ஆமா, நனையிறதுன்னு ஆயிப்போச்சு. இனி ஓடுனா என்ன, நடந்தா என்ன, எல்லாம் ஒரே இதுதான்.
புதுசாக நடந்து போகிறோம், வண்டியில் கூட்டிகிட்டு போகலாமா வேண்டாமா? நம்ம பேசலாம் வேண்டாம், கூட்டிகிட்டு மட்டும் போகலாம்.
யாருடா இவன் நம்ம கிட்ட வண்டியை நிறுத்துறது? இல்ல, நான் நடந்தே போறேன். மழை தான் வருது, இருந்தாலும் நடந்தே வந்துடுறேனே. மழை இப்போதைக்கு நிக்கிற மாதிரி இல்லைதான். இருந்தாலும் வண்டியில வந்தா யாரும் உன்னைய தப்பா எடுத்துப்பாங்க, அதான். ம் சரி, ஏறிக்கிறேன். மேடம் வாயை திறந்து பேச மாட்டாங்களாம், கண்ணுலயே தான் பேசுவாங்களாம். காவியா மனசு மாதிரி என்கிட்ட வந்து பேசுவா. ம் இப்படி சைகை கூட காட்டுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. எப்படியோ காவியா மனசு மாறினாலே அதுவே எனக்கு போதும். காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் உந்தன் குரல் மட்டும் கேட்டிருந்தேன், சிரித்தாய் இசை அறிந்தேன், நடந்தாய் திசை அறிந்தேன். ஏ காவியா, பார்த்து பார்த்து. சாரி காவியா, தெரியாம பிரேக் போடவும் பயத்துல புடிச்சிட்டேன், சாரி. காவியா சிரிச்சிட்டு தான் இருக்கா, கோவப்படல. உன்னை கண்ட நாள் ஒளிவட்டம் போல் உள்ளுக்குள்ளே சுழலுதடி, உன்னிடத்தில் நான் பேசியதெல்லாம் உயிருக்குள் ஒலிக்குதடி.
கடலோடு பேச வைத்தாய், கடிகாரம் வீச வைத்தாய், மலையோடு குளிக்க வைத்தாய், வெயில் கூட ரசிக்க வைத்தாய்.
இந்த தட்டெல்லாம் அள்ளி போட்டது கழுத்து என்ன வலி வலிக்குது. ராணி, ராணி,
என்னங்க?
காப்பி எடுத்துட்டு வா.
இந்தா எடுத்துட்டு வாரேன். உளுந்த வடை, பருப்பு வடை, பஜ்ஜி வாங்கம்மா வாங்க. உளுந்த வடை, ஆம வடை, பஜ்ஜி வாங்கம்மா வாங்க. பத்து ரூபாய்க்கு மூணு, பத்து ரூபாய்க்கு மூணு, வாங்கம்மா வாங்க. இந்தாங்க குடிங்க.
நம்ம வீட்டுல அவங்கள காலி பண்ண சொல்லிட்டேன்.
ஏங்க ஏன் ஏன் காலி பண்ண சொன்னீங்க?
ஒழுங்காவும் வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளா போய் கேட்டாதான் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாம வீடையும் பூட்டியே தான் வச்சிருக்காங்க. ஒன்றும் சுத்த பத்தம்லாம் இல்லை. அதனாலதான் காலி பண்ணிட்டு முதல்ல இருந்தாங்கல்ல உமா வீடு.
ஆமா, ரவி தம்பி இருந்தா அப்படியே கரெக்டா வாடகை கொடுத்துருவாரு ஒன்னாம் தேதி. ஆனா அந்த பையன் கூட.
ஆ ஆமா ஆமா, காலையில கடைக்கு போனேன் தைலம் வாங்குறதுக்கு. அப்ப பார்த்து பேசினேன், வீடு எதுவும் இருந்தா சொல்லுங்க நாங்க. சரி, இந்த வீடு சும்மா தான் பூட்டி கிடக்குது. இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறத விட இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் புண்ணியமாவது சேரும்ல. சும்மா போய் வாடகை வாங்கினா இவங்களே என்ன சொல்லுவாங்க, நம்ம புழங்கவே இல்லை வந்து வாங்கிட்டு போறானே இந்த காசு நாளைக்குமானு ஏதாவது ஒன்று சாப விடுவாங்க. அதனாலதான் வீடை காலி பண்ணிக்கங்கன்னு அவங்களும் பண்ணிக்கிறேன்ட்டாங்க. அதனால வாங்கிட்டு நாளைக்கு இந்த அட்வான்ஸ் காசு எடுத்து கொடுக்கணும். அதனால போய் நான் பேங்க்ல போய் தான் எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க.
பேங்க் புக்கு எடுத்து வை, சரியா?
ஆ சரிங்க. இவங்க கிட்ட வாடகை வாங்கிட்டீங்களா?
ஆ ஆ, அதெல்லாம் கொடுத்துட்டாங்க.
காசுங்க?
அப்புறம் இன்னைக்கு வேலை செஞ்சாங்கல்ல, வேலை செஞ்சவங்களுக்கு கூலி கொடுத்துருக்குது.
சரிங்க. உளுந்த வடை, பருப்பு வடை, பஜ்ஜி வாங்கம்மா வாங்க. எங்க உளுந்த வடை பஜ்ஜிலாம் போகுதான், வாங்குவோமாங்க?
சரி வாங்கு, ரெண்டு வாங்கினா காப்பிக்கு கடிச்சுக்கலாம்.
ஏம்மா இங்க வாமா, இங்க வா, இந்த வீட்டுக்கு வா. வாமா சாந்தி, மருமகளுக்கு புள்ள பிறந்திருக்குன்னு சொன்னாங்களே, இப்ப நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா.
வந்து பார்க்கணும்னு நினைச்சேன், ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க. எங்க நமக்கு இந்த வீட்டை விட்டு நவரத்துக்கு முடியல. எங்கிட்டாவது போனா தலை சுத்தி விழுந்துடுறேனா, அதனால.
ஏங்க உடம்புக்கு என்ன?
நமக்கு தான் பிரஷர் அதிகமா இருக்குதுகளே.
ஓ, மாத்திரை எதுவும் போட்டீங்களா? ஆஸ்பத்திரி போறீங்களா?
அதெல்லாம் போய்கிட்டு தாமா இருக்கேன். என்னங்க என்ன வாங்கட்டும்? பச்சி இருக்குதாமா, பச்சி வாங்கவா?
சரி, ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கு.
ஏமாடி பச்சி முப்பது ரூபாய்க்கு கொடுமா.
ஆ இந்த எடுத்து தரேம்மா. முப்பது ரூபாய்க்கு போதுமாம்மா?
போதும்மா. என்ன பலகாரமும் அதிகமா சாப்பிடக்கூடாது. பேத்தி இருந்தா நல்லா சாப்பிடுவா, அவளும் தான் ஹாஸ்டல் போயிட்டாளே.
இந்தாங்கம்மா.
என்னங்க எடுத்துக்கோங்க.
இருமா, காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ எடுத்துட்டு வாங்கம்மா. என்னையா காப்பி சாப்பிட்றீங்களா?
ஆமாம்மா, இப்பதான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேன், அதான் காப்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா, வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
வீட்டில் பிரச்சனையா? நம்ம வீட்டில் என்னையா பிரச்சனை?
இல்ல, மாப்பிள்ளை வீடு எல்லாமே ஒன்னா தானே இருந்தீங்க. இப்ப என்ன மாப்பிள்ளை தனியா வீடு பார்க்க சொல்லி சொல்றாரு, அதான் கேட்டேன்.
என்னையா சொல்றீங்க? தனியாக வீடு பார்க்க சொன்னாங்களா?
ஆமாம்மா, முதல்ல இருந்தாங்கல்ல வீடு, அந்த வீடு நம்ம வீட்டுல தானே வாடகைக்கு இருந்தாங்க. அந்த வீடே இருந்தா கொடுங்க அப்படின்னாங்க. அதான் சரி, வீடும் சும்மா தான் பூட்டி கிடக்குது, வந்து இருங்கன்னு சொன்னேன். ஆஹ் எ- என்ன எதுவும் பிரச்சனையா?
இல்லைங்கய்யா, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் கூட்டு குடும்பமா இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். யாருக்குமே சகிப்புத்தன்மையே இல்லை, விட்டு கொடுத்து போகணுன்ற எண்ணமும் கிடையாது. அதனாலேயே தான் யாராலையும் கொஞ்ச காலத்துக்கு மேல இருக்க முடியாதுமா ஒன்னாலாம்.
ஐயா நான் நாளைக்கு வந்து காசு வாங்கிக்கிறேங்கய்யா. ஆ, கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நாளைக்கு இதுக்கு இங்க வரணும் இல்லம்மா, காசை வாங்கிட்டு போமா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். சரி வாரேங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வேற வீடு பார்க்குறாங்களா? வாரேன் இப்போ வீட்டுக்கு.
எங்க காசை எடுத்துட்டு போற? நாளைக்கு வந்து அந்த பொண்ணு வாங்கிக்குதாமா, உள்ள வை.
ஆ, சரிங்க.